ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம என்ன சீரியலை பற்றி பார்க்க போகிறோன்னா கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பார்த்தோம்னா கார்த்தியோட ஆதார் கார்டை அனுப்ப சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்திகிட்ட அவங்க பொய் சொல்லி அந்த ஆதார் கார்டை வாங்கவும் கார்த்தியும் வந்து அந்த ஆதார் கார்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஆதார் கார்டை அவங்க தீபாவதிக்கு அனுப்பி விடுறாங்க. அப்போ உடனே வந்து தீபாவதி சொல்கிறாங்க, இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் உங்கள் மாப்பிள்ளை கார்த்தி யாருங்கிறத இதை கண்டுபிடிச்சி நான் சொல்லிடுவேன், அதுக்கு தான் ஆதார் கார்டு தேவைப்படுது அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி வந்து நினைக்கிறாங்க, கடவுளே தீபாவதி வந்து என் மாப்பிள்ளை கார்த்தி வந்து அந்த கிழவியோட பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததான் வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஒருவேளை அந்த கிழவியோட பேரன் தான் கார்த்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவதி மட்டும் சொல்லிட்டா என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கவும், அது மட்டும் இல்லாமல் கார்த்தி இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கிறாரு, எல்லாருக்கும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கிறாரு, என் பொண்ணையும் அவருக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து அப்படிலாம் பொய் சொல்லியிருப்பாரா என்ன? அப்படிலாம் அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டார். அவர் இந்த வீட்டுக்கு டிரைவராக தானே வந்தார். அப்படி இருக்கும்போது கூட நான் வந்து அவரை டிரைவராக நான் தானே அவரை வேலைக்கு சேர்த்தேன். அவராக கூட இந்த வீட்டுக்கு வரவே இல்லைல்ல, நான் தானே அவர் இந்த வீட்டுக்கு வரவழைச்சேன். அப்படி இருக்கும்போது அவர் எதுக்காக பொய் சொல்லணும்? அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டார். கண்டிப்பாக வந்து கிழவியோட பேரன் இல்லைன்னு தான் தீபாவதி என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அங்கே ராஜராஜன் வராங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எதையோ வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன், ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சாமுண்டீஸ்வரி ஏதாவது பிரச்சனைனா சொல்லு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கும்போது சரிதான் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ சந்திரகலா வந்து பார்க்குறாங்க, என்னது அக்காவை நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், யார்கிட்டயோ ஃபோன் பேசுனா அதுக்கப்புறமே ஏதோ ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருக்கிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் துர்கா விஷயமா இருக்காது, துர்காவை வீட்டை விட்டு அனுப்பி வச்சுட்டா, மற்றபடி ஆஃபீஸ்லேயும் எந்த இதுவும் இருக்குது பிரச்சனையும் இல்லை, வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவள் வேற இதையே பற்றி அவள் யோசனை பண்ணிட்டே இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. சரி நம்ம என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்குறாங்க, அக்கா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சந்திரகலா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எதை பற்றியோ நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, என்னன்னு சொல்ல அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை சந்திரா அப்படிங்கும்போது வர வர நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, எல்லா பிரச்சனையுமே நீ மறைக்கிற, எதுனாலும் சரி உன் டிரைவர் மாப்பிள்ளை கிட்ட தான் நீ சொல்ற அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, பிரச்சனையே இப்போ வந்து அவர் மாப்பிள்ளைய பற்றி தான், அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன், ஏற்கனவே பல முறை நீ சொல்லியிருக்கிற மாப்பிள்ளை வந்து அந்த கிழவியோட பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க சாமுண்டீஸ்வரி நினைக்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்திரா, உன் வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே சந்திரகலா வராங்க. அக்கா எதையோ பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறா, ஏதோ பெரிய ஒரு விஷயத்தை பற்றி மனசுக்குள்ளே போட்டு குழப்பமாக இருக்கிறா, என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா நினைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் கூடிய சீக்கிரமே இந்த வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்தா பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சிவனாண்டியும் முத்துவேலையும் பார்க்கறதுக்காக அவங்க ஸ்டேஷனுக்கு போகிறாங்க.
அப்போ உடனே சந்திரகலாட்ட வந்து சிவனாண்டி சொல்றாங்க, சந்திரா எங்களை வெளியே கொண்டுட்டு வரலையா நீ சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க இந்த கேஸில் வந்து ஜாமீன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் உடனே முத்துவேல் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மருமகளை எங்களை கைவிட்டுட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் நான் கைவிட்டுருவேனா என்ன, ஏன்னா நவீனா உயிரோட நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறனால ஜாமீன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டாங்க, அப்படிலாம் நான் உங்களை விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக நான் உங்களை வந்து வெளியே வந்து கொண்டுட்டு வந்துடுவேன் அப்படிங்கவும், அண்ணா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த டிரைவர் தானே, அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே முத்துவேல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அவனை நம்ம வந்து சிக்க வச்சலாம்னு சொல்லி நினைச்சோம்னா, ஆனா இந்த தடவையும் வந்து அவன் ஜெயிச்சுட்டான் அப்படிங்கும்போது, ஆமா அவன் மட்டும் கண்டுபிடிக்கலன்னா எங்க அக்காவை நிரந்தரமாவே நம்ம உள்ள தள்ளி இருக்கலாம், ஆனா எதுவுமே நடக்காம போச்சுது, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது எங்க அக்கா எதை பத்தியோ வந்து தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்கிறா, அவ ஏதோ வந்து யோசனை பண்றதை பார்த்தாக்கி பெருசா ஏதோ வந்து ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு தான் தெரியுது, ஆனா அது என்னன்னு தான் தெரியல அப்படிங்கவும், என்னது திரும்பவும் எங்களை ஏதாவது பண்ண போறாளா அப்படின்னு முத்துவேல் கேட்டுட்டு இருக்கவும், இல்ல மாமா உங்களை பத்திலாம் இல்ல, வேற எதை பத்தி அவ யோசனை பண்ணிட்டு இருக்கிறா, அநேகமா எனக்கு தெரிஞ்சு அந்த டிரைவரை பத்தி தான் அவ யோசனை பண்ணிட்டு இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படிங்கவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எப்படின்னா எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ ஒரு பெருசா அந்த வீட்டுல வந்து வெடிக்க போகுது, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கவும் உடனே வந்து முத்துவேலு சிவனாண்டி சொல்றாங்க, இதெல்லாம் பார்க்கணும்னா நாங்க வெளியே வரணும், எங்களை சீக்கிரமாவே வெளியே கொண்டுட்டு வந்துடும் அப்படிங்கும்போது, அப்படிலாம் நான் விட்டுருவேனா, அதுக்கு தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், கண்டிப்பா உங்களை ரெண்டு பேரையும் நான் வெளியே கொண்டுட்டு வந்துடும் அப்படிங்கவும், சரி நான் கிளம்பட்டுமான்னு சொல்லிட்டு சந்திரகலா அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட ரேவதி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொமான்ஸ் பண்ண வரவும் உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க, எங்க பாரு ரேவதி நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுதுல அப்புறம் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே கார்த்தி சொல்றாங்க, எங்க பாரு ரேவதி நான் ஏற்கனவே சொன்னதுதான், அத்தை கிட்ட என்னை பத்தின எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறமா அவங்க என்னை தான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிங்கவும், இங்க பாரு கார்த்தி நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அதே மாதிரிக்கு நீ தான் வந்து என்னை விரும்புறேன்னு சொல்லிட்டல, அதுக்கப்புறமா எதுக்காக திரும்பவும் அதை பத்தியே பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இங்க பாரு அது அன்னைக்கு உனக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுது, அதனால தான் நான் அப்படி சொன்னேன், ஆனா உன்னை நான் மனசார நான் ஏத்துக்கணும்னா உங்க அம்மா வந்து என்னை வந்து மருமகனா ஏத்துக்கணும், அவங்களுக்கு நான் தான் வந்து பாட்டியோட பேரங்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு கார்த்தி, அம்மா என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், என்னுடைய முடிவு என்ன வந்து எனக்கு வந்து நீ வேணும், உன்னை விட்டுட்டு என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது, நீ இல்லாமல் நான் என்னால் வந்து உயிர் வாழவும் முடியாது, அதனால நீ வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எங்கள் பாரு ரேவதி நீ கொஞ்சம் அமைதியாக இரு, அத்தைக்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது, எங்கள் பாரு அது அம்மாவுக்கு தெரியும் போது தெரியட்டும், இப்போ எதுக்காக நீ அதை பற்றிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிற, நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் அம்மா வந்து என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், நான் உன் பக்கம் தான் நிற்பேனே தவிர கண்டிப்பாக வந்து அம்மா என்ன சொன்னாலும் அது கேட்க மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டுக்காகவும் அம்மாவுக்காகவும் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிற, அப்படி இருக்கும்போது உன்னை பற்றின உண்மை தெரிஞ்சாலும் கூட அம்மா வேண்டான்னு உன்னை வந்து விரட்ட மாட்டாங்க, ஏன்னா நவீனோட கதை வேற, உன்னுடைய நிலைமை வேற, அதனால அம்மா வந்து உன்னை கண்டிப்பா ஏத்துப்பாங்க, நீ அதனால அதை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான் ரேவதி, ஆனா அத்தை கிட்ட நான் என்னை பத்தின எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறமா அத்தை என்னை ஏத்துக்கிடணும், அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும், அப்பந்தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லவும், போச்சுடா இவன் பழையபடியே வந்து அவன் கதையை ஆரம்பிச்சுட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், நீ என்ன சொன்னாலும் நீ திருந்த போறது இல்லை, இதெல்லாம் என்னைக்கு தான் நடக்க போதே தெரியல அப்படின்னு ரேவதி வந்து புலம்பிக்கிட்டே போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க கிளம்புறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ஏதோ ஃபோன் வரவும் உடனே வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து அவசரமாக கிளம்பி போகிறாங்க. என்னது அத்தை எங்கே அவசரமாக கிளம்பி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்க்குறாங்க. ஏதாவது அத்தைக்கு பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சரி என்னென்னு தெரியல நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து தீபாவதியை பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேரும் சந்திக்கவும் அப்போ கார்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ நம்மளை பற்றி விசாரிக்கிறதுக்காக தான் அத்தை வந்து இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பார்க்கவும் அடுத்து அவங்க தீபாவதியும் அந்த சாமுண்டீஸ்வரியும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபாவதி வந்து கார்த்தி பற்றின சில தகவல்லாம் திரும்பவும் கேட்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கொடுக்குறாங்க. என்னங்க ஆச்சுது, என் மாப்பிள்ளை யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படிங்கவும் இன்னும் ஈவினிங்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கடைசியான இது, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஏன்னா எந்த விதத்துலேயும் தப்பு நடந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு வந்து நான் உங்ககிட்ட வந்து அவரை பற்றி நான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து கார்த்தி வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகவும் உடனே வந்து கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, இதுக்கு மேலேயே நம்ம மறைக்கக்கூடாது, அத்தைக்கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட வேண்டியதான், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல நம்ம ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கவும் அப்போ கார்த்தி வந்து கார்ல ஏறுறதுக்காக போகும்போது தீபாவதி வந்து கார்த்தியை வந்து கூப்பிடுறாங்க. உடனே கார்த்தி திரும்பி பார்க்கும்போது தீபாவதி நிற்கிறாங்க. தீபாவதியை பார்த்ததுமே கார்த்தி வந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட தான் இருக்கிறாங்க. உடனே தீபாவதி வந்து கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்க, நீங்க தானே வந்து அபிராமியோட மகன் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. உடனே அவங்கள பத்தின எல்லா டீட்டெயிலையும் வந்து தீபாவதி எடுத்து கொடுக்குறாங்க. நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கு அங்க அபிராமி வீட்டுல போய் ஒரு டிரைவரா வேலைக்கு சேர்ந்தீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்படிங்கவும் உங்களை பத்தின எல்லா இதுலையும் விசாரிச்சதுல நீங்க எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து தீபாவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இது கிட்டதுமே தீபாவதி வந்து சொல்றாங்க, உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குது, நானும் எத்தனையோ கேஸை வந்து விசாரிச்சிருக்கிறேன், ஆனா ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்றங்கிறதுக்காக நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், எவ்வளவு பெரிய வந்து ஆளா இருக்கிறீங்க, அப்படிப்பட்ட நீங்க வந்து ஒரு சாதாரண டிரைவரா நீங்க அபிராமி மேடத்திட்ட வேலைக்கு சேர்ந்திருக்கிறீங்க, உண்மையிலேயே உங்களை நினைச்சா ரொம்பவே பெருமையா இருக்குது. இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, ஏன்னா உங்களை பத்தின எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்ப நான் என்ன பண்ணட்டும்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு தீபாவதி கேட்கவும், ஏன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் சொல்லக்கூடிய ஒரு உண்மையால இந்த ரெண்டு குடும்பமும் உடஞ்சிடக்கூடாது, அதனால நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
இப்படி தீபாமே கார்த்தி வந்து அவங்களுடைய முடிவு என்னவா சொல்லுவாங்க? தீபாவதி கிட்ட உண்மை சொல்ல சொல்லுவாங்களா, இல்லைன்னா அவங்களே நேரடியாகவே சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மை சொல்லணும்னு முடிவு எடுத்துருவாங்களா? அப்படி உண்மை சொல்லக்கூடிய நேரத்தில் சாமுண்டீஸ்வரியுடைய முடிவு வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.